மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக குரூப் டி எக்ஸாம் ரொம்ப நியர்பை நோட்டிஃபிகேஷனுக்கான நியர்பை ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. எப்படி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இப்போ பொதுவாக செய்தி ஊடகங்களில் பொதுவாக வர்றதை வச்சு நம்ம அசம்ஷன் பண்ணுறோம், இல்லை யூடியூப்பில் நிறைய பேர் சொல்கிறத வச்சு அசம்ஷன் பண்ணுறோம், இல்லை பொதுவாகவே பிளானரை வச்சு அசம்ஷன் பண்ணுறோம். இதுதானே. இப்போ பிளானரை வச்சு பார்க்கும்போது முதல்ல நம்ம என்ன நினைப்போம்னா, குரூப் டி எக்ஸாம் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் தள்ளி போகும்ல மொதல் பிளானர்லாம். ஆனால் இப்போ வந்து பிளானர் படி பார்த்தீங்கன்னா அவங்க நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கரெக்டாகவே போட்டுக்கிட்டே வராங்க டிஎன்பிஎஸ்சி. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இதில் ஒரு சிலர் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறக்காக தான் இந்த இதில் வந்திருக்கேன். டு பி நோட்டிஃபைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மொத்தம் இருபத்தொம்போது எக்ஸாம் கிட்ட அவங்க நடத்தி முடிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு எக்ஸாம் கிட்ட கால்ஃபர் பண்ணிட்டாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ இந்த குரூப் டூ ஏ இருக்கா, பதினஞ்சாம் நம்பர் இடத்துல இருக்கா, நோட்டிஃபிகேஷன் எப்போ போட்டிருக்காங்க, மே மாதம் போட்டிருக்காங்களா. அதுக்கு முன்னாடி அந்த அசிஸ்டன்ட் டூரிஸ்ட்னு ஒன்று தெரியுதா, பதினாலாம் நம்பர் தெரியுது பாருங்கள், அது இன்னும் கால்ஃபர் பண்ணலை. அதுக்கு முன்னாடி அந்த இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. அந்த இன்ஜினியரிங் சர்வீஸ் கூட வந்துருச்சு, அந்த டூரிஸ்ட் ஆஃபீஸர் இந்த ஒன்று ரெண்டு இந்த ஒரு டிரான்ஸ்லேஷன் இதெல்லாம் வந்துருச்சு. அந்த டூரிஸ்ட் ஆஃபீஸர் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் குரூப் டிஏ மட்டும்தான் இருக்குது. ஸோ அவங்க தயாராக தான் இருக்காங்க, கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் போட்டு கரெக்டாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வேணால் இது பாருங்க, நோட்டிஃபிகேஷன் பாக்ஸில் இருக்கேன். மொத்தம் பதினாலு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து குரூப் டிஏக்கான ஆயத்த பணிகளில் ரொம்ப தயாராகவே இருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் கேர் எடுத்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வருஷமெல்லாம் எனக்கு இந்த இந்த இது பார்க்கும்போது ரொம்ப எனக்கு ஒரு ஒரே ஒரு ஞாபகம் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிளானர் அப்படிங்கிறது எப்பயுமே இந்த ஜனவரி வந்துச்சுன்னா இந்த பிளானருக்காக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வருஷம் பிளானரில் குரூப் ஃபோர் இருக்குமா, குரூப் டூ ஏ இருக்குமா அப்படின்னு சொல்லி, அப்புறம் தினத்தந்தி பேப்பரு, தி ஹிந்து பேப்பர்லாம் வாங்கி வாங்கி ஆக்சுவலி கோச்சிங் சென்டர் நாங்கள் பார்ப்போம். நாங்கள் எதுக்கு பார்ப்போம்னா எக்ஸாம் நடத்தணும் அப்படிங்கிறது பார்ப்போம். ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பார்ப்பீங்க, நாங்கள் இந்த வட்டம் எக்ஸாம் எழுதணும் எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் இந்த எக்ஸாமில் பாயிண்ட் அவுட் இந்த எக்ஸாமில் அவங்க விருப்பம் இல்லாதவங்க பிளானர் எதிர்பார்க்க மாட்டாங்க. பிளானரை எதிர்பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட மிகப்பெரிய ஒரு ஒரு வலியும் ஒரு வேதனையும். ஏன்னா பிளானர் வந்த பின்னாடி அது கண்ணு உடனே நூறு வேக்கன்ட் இருந்தால், நூறு நோட்டிஃபிகேஷன் இருந்தால் கூட குரூப் ஃபோர் இருக்கா குரூப் டூ ஏ இருக்கா அப்படின்னு சொல்லி தேடி போய் பார்க்கும். அப்போ இந்த மாதிரி வருஷம்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம் நம்ம போதும், இந்த வருஷம் இந்த பிளானர் ஒன்று தான், இந்த பிளானரை பிரிண்ட் அவுட் எடுத்து கூட வச்சுக்காங்க, இந்த வருஷம் இந்த பிளானரோட போதும், அடுத்த வருஷம் நான் பிளானர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக வந்துருங்க. ஏன்னா ரிசல்ட்டு எப்படி குரூப் ஃபோருக்கு ஃபாஸ்ட்டாக எப்படி குரூப் டூ இதுக்கெலாம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட்டாங்களோ அதே மாதிரி இந்த குரூப் டூ ஏக்கும் ரொம்ப விரைவாகவே ரிசல்ட் வந்துடும். இந்த வருஷத்துக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு தீர்வாக இருக்கும் எலெக்ஷன் மாதிரி. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த இந்த பிளானரை நீங்கள் கரெக்டாக வச்சுக்காங்க. வச்சுட்டு இதில் குரூப் டூ ஏ வந்து வித்தின் டூரிசம் போர்டு மட்டும் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து குரூப் டூ ஏ தான், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மேங்கிறனால மே ஃபஸ்ட் வீக் பண்ணுவாங்களா சார்? அப்படி பண்ண வாய்ப்பு இல்லை. மே எண்டுக்குள்ளே அல்லது ஜூன் ஃபஸ்ட் வீக்குள்ளே கண்டிப்பாக பண்ணணும். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுங்கிறனால ஜூன் ஃபஸ்ட் வீக் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம். ஆனால் வர்றது ஜூன் ஃபஸ்ட் வீக் வந்தானே செகண்ட் வீக் வந்தானே படிக்கிறவங்க இப்போ ரெடியாக இருக்கணும். இப்போ என்னை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஏப்ரல் மாதமா, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாள்னு வச்சுக்கோங்க. நூறு நாள் ஆயிடுச்சு இன்னையோட, ஜனவரிலேருந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த நூறு நாட்களில் நம்ம ஏதாவது ஒரு ஐம்பது சதவீதமாக படிச்சிருக்கணும். அப்போனா தான் நம்ம வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவே போகணும். நம்ம ஐம்பது சதவீதம் கூட படிக்காமல் வெறும் பத்து சதவீதத்தை வச்சுக்கிட்டு நம்ம போகும்போது என்னென்னா ஒரு சறுக்கல் ஏற்படும். ஏன்னா போட்டியில் இது தகுதி தேர்வு அல்ல. டெட்டு மாதிரி தொண்ணூறு மார்க் எடுத்தால் பாஸ்ன்னா எல்லாருமே பாஸ் தான். ஆனால் இது வந்து போட்டித் தேர்வு. போட்டித் தேர்வுனால அடித்து நூற்றி எண்பது எடுத்திருக்கோம்னு நம்ம சந்தோஷப்பட்டு வந்துக்கிட்டு இருப்போம். நூற்றி எண்பதே ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. அப்போ தான் நமக்கு தெரியும் என்னப்பா எதுக்கு வந்து இவ்வளோ போட்டியா அப்படின்னு. ஆனால் போட்டித் தேர்வுங்கிறனால ஒரு மார்க் ரெண்டு மார்க் சேர்த்து எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சறுக்கல் ஏற்படக்கூடாதுன்னா எஃபோர்ட்டை கூட்டி தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அதிகமாக படித்து தான் ஆகணும், புக்கை கொஞ்சம் நிறையா வாங்கி தான் ஆகணும், புது புக்கை படித்து தான் ஆகணும், அப்புறம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், கரண்ட் அஃபேர்ஸ் படித்து தான் ஆகணும், பேப்பர் படித்து தான் ஆகணும், முக்கியமான நியூஸை நோட்ஸ் எடுத்து தான் ஆகணும், அது எலெக்ஷன் சம்மந்தமாக நிறையா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் தேவையில்லாத வதந்திகளை மட்டும் நம்பக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஏன்னா முக்கால்வாசி பேர் எக்ஸாமில் நல்லா படித்தவங்க கூட தோற்று போகிறதுக்கான வதந்திகள் தான். வதந்திகள்னால் தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை போட்டுக்கிட்டு இந்த வட்டம் எக்ஸாமே நடக்காது நெகட்டிவாகவே சொல்கிற எல்லாமே நான் வதந்திகள் தான். புது புக்கில் மட்டும் தான் கேட்க போகிறாங்க, பழைய புக்கில் கேட்க போகிறது இல்லையா அந்த வருஷம், யார் சொன்னா உங்களுக்கு? எல்லாமே வதந்திகளாக தான் இருக்கும். ரைட்டா? உங்களுக்கு அந்த அந்த எந்த புத்தகங்களை படிக்க வேண்டும் அப்படிங்கிறத கேட்டால் கூட நம்ம சாய்ஸோட டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் தான், அவர் தான் கேட்டிருந்தார் அந்த விஷயத்தை அழகாக குரல் தி ஹிந்து குரல் மூலமாக கேட்டிருந்தார். அதுவே பெரிய சந்தோஷமான விஷயம். ஸோ அதனால் வந்து நீங்கள் தெளிவாக ஆயிக்காங்க, அவ்வளோதான். சிலபஸ் அடிப்படையிலன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு தெளிவாயிக்காங்க. வருஷமெல்லாம் பிளானர் பார்த்தது போதும். இந்த வருஷம் இந்த பிளானர் இறுதியாக இருக்கட்டும். ரெண்டாவது விஷயம், குரூப் டிஏ ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. ஸோ நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. இது வரைக்கும் படிக்கலைனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவேன் பொதுவாக. ஆனால் பரவாயில்ல பரவாயில்லன்னு ஓயாமல் சொல்ல முடியாது. ஸோ தயவு செய்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ ப்ளஸ் ஒன் உதாரணமாக ப்ளஸ் ஒன் எக்கனாமிக்ஸில் ஒரு பன்னெண்டு பாடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொதுவாக உற்பத்தி, பகிர்வு, நோக்கம், இந்த மாதிரி நாட்டு வருமானம், இந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு பாடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பன்னெண்டு பாடத்தில் அந்த பன்னெண்டு பாடம் எனக்கு பார்த்து புது புக்கில் பார்த்தா தெரியும், நுகர்வு பகுப்பாய்வு அப்படின்லாம் வந்திருக்கும் பாடம். அந்த பன்னெண்டு பாடத்தை ஒரு நாளைக்கு ஒரு பாடம் படித்தோம்னா பன்னெண்டு நாளில் பன்னெண்டு பாடம் முடிஞ்சிருதுல. அப்போ பன்னெண்டு நாள் உங்களால் எக்கனாமிக்ஸ் முடிக்க முடியுதுல. அப்போ இன்னொரு பன்னெண்டு நாளில் ஹிஸ்ட்ரி முடிக்க முடியும்ல. அப்போ இன்னொரு பன்னெண்டு நாளில் மேக்ஸ் முடிக்க முடியும்ல. இப்படி முடித்தா கூட நீங்கள் இந்த ஒரு நாலு மாதத்துக்குள்ளே, சரி இந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளே நீங்கள் என்ன முடிச்சிருவீங்க? எல்லாருமே கண்டிப்பாக ஒரு நாற்பது சதவீதம் படிச்சிருவீங்கல்ல. அதுக்காக சொல்கிறேன். ஒரு வேளை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி மூணாந்தேதி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் நினச்சா இப்போ தொட்டால் கூட மே முப்பதுக்குள்ளே நீங்கள் ஒரு நாற்பது சதவீதம் முடிக்க முடியுங்கிறேன். ஆனால் பாயிண்ட்டாக தெளிவாக ஒரு பாடம் படித்தாலும் ஒழுங்காக படிக்கணும். ஒரே நாளில் எட்டு மணி நேரம் கிடைக்கிறதுக்காக எட்டு பாடம் படித்தவங்களாம் ஜெயிச்சதா சரித்திரம் கிடையாது. எட்டு மணி நேரம் கிடைச்சாலும் அந்த ஒரு பாடம் ரெண்டு பாடம் மூணு பாடத்தை ஒழுங்காக படித்து நோட்ஸ் எடுத்து அதை நல்லா புரிஞ்சு அறிஞ்சு கொஸ்டின் அடித்து அதை தெளிவாக்கிட்டவங்கனால தான் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ரைட்டா? அதிக நேரம் படிக்கிறனால எவ்வளோ ஸ்டோரேஜ், எவ்வளோ எல்லாமே ஸ்டோரேஜ் ஆகுமா? கண்டிப்பாக ஆகாது. ஸோ ஃபாலோ பண்ணிக்காங்க. Thank you thank you to thank you. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த விஷயங்கள் நிறையா சொல்கிறேன். Thank you.